Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இந்த நாளிலும் கூட தேவன் நமக்கு நல்ல ஒரு வார்த்தை கொடுத்திருக்கிறார். அதாவது ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிறபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். இன்னைக்கு மனுஷர்களாகிய நமக்கு நிறைய எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னா, நான் சாப்பிடலையான்னு யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க, நான் தூங்கலையான்னு யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க, என்னை விசாரிக்கிறதுக்கு ஒருவருமே இல்லையேன்னு சொல்லி திரும்ப திரும்ப என்ன செய்யறோம், மனுஷர்களையே தான் நாடி இருக்கிறோம். தப்பில்லை, கர்த்தர் மனுஷர்களுக்கு மனுஷர் தயவை கொடுத்திருக்கிறார். ஆனா அதுக்கும் மேல நம்மளை உண்டாக்கினவர்னு ஒருத்தர் இருக்கிறார்ல, அவரை நாம் மறந்து விடுகிறோம். நாம் எப்பவுமே மறக்க கூடாது. இது முக்கியமா பைபிளை தூக்கிட்டு ஜெபிக்கிற கிறிஸ்தவர்களுக்கு நான் சொல்லுகிறேன். கிறிஸ்தவர்களுக்கே, அதாவது ஏசப்பாவுடைய பிள்ளைகளுக்கே ஞாபக குறைச்சல், ரொம்ப மறதி. என்ன காரணம்? மனுஷர்களையே நாடுறோம், சூழ்நிலைகளையே நாடுறோம். இப்படி நாம் இருக்கவே கூடாது தேவ பிள்ளைகளை. எப்பவுமே நம்மை விசாரிக்க ஒருவர் இருக்கிறாருன்னு நீங்க நினைச்சுக்கோங்க. சோர்வா இருக்கிறீங்களா? என்னை யாரும் விசாரிக்க இல்லைன்னு நினைக்கிறீங்களா? என் பையன் தனிமையா விட்டுட்டான், என் பிள்ளை தனிமையா விட்டுட்டான், அனாதையா இருக்கிறேன்னு சொல்லி இருக்கிறீங்களா? இன்னைக்கு கர்த்தர் உங்க கூட பேசி கொண்டு இருக்கிறார். நீங்க அனாதை கிடையாது, இயேசு கிறிஸ்து உங்களுக்காக இருக்கிறார். இன்னைக்கு சிலுவையில இயேசு எதுக்காக மடிந்து நாள் உயிரோடு கூட எழும்பி நம்ம மத்தியில கூட இருப்பது எதற்காக அப்படின்னா, நம்ம கூட இருந்து நம்மை ஆசீர்வதிப்பதற்காக தான். அவர் நம்மளை ரொம்ப கம்ஃபர்ட் பண்ணுகிற ஒரு தேவனா இருக்கிறார். அப்படி இருக்கும்போது உங்க கவலையெல்லாம் என்ன செய்யணும்? அவர் மேல வைங்க. ஜெபம் பண்ணுங்க தினமும். ஆண்டவரே, எனக்கு இது கவலையா இருக்குது, இந்த பலவீனம் கவலையா இருக்குது, இந்த பயம் எனக்கு கவலையா இருக்குது, தேவைகள் மத்தியில இருக்கிற ஆண்டவர் என்ன சொல்லி உங்க கவலைகள் எல்லாம் இயேசு கிறிஸ்து மேல வச்சு பாருங்க. கர்த்தர் உங்களுக்கு சுகமான காரியங்களை கொடுத்து பலப்படுத்துவார். ஒருபோது உங்களை கைவிடவே மாட்டார் நம்முடைய இயேசு கிறிஸ்து. ஆனா விசுவாசத்தோட செய்யணும், நம்பிக்கையோட ஜெபிக்கணும். நம்பிக்கை இல்லாதபடிக்கு ஜெபம் பண்ணீங்கன்னா பிரயோஜனமே இல்லை. இனிமேலாவது தயவு செய்து உறவுகள், நண்பர்கள், அக்கம் பக்கத்து வீட்டார் இப்படியே சொல்லி மனுஷனையே நாடாம தேவனை நாடுங்கள். நீங்க பண்ணி பாருங்களேன், நான் சேலஞ்ச் பண்றேன். இயேசு கிறிஸ்துவை நம்பி நீங்க சொல்லி பாருங்க, விசுவாசத்தோட கண்ணீர் விட்டு பாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து இன்னும் அநேக காரியங்களை சமாதானத்தோடு நடத்துவார். ஆசீர்வாதங்கிறது வேற, ஆனா சமாதானம் இருக்கணும்ல. இன்னைக்கு தேவன் உங்களுக்கு சமாதானத்தை கொடுத்து பலப்படுத்த விரும்புகிறார். ஜெபிக்கலாமா? கண்களை மூடி ஒப்பு கொடுக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, சொல்லப்பட்ட அந்த வசனத்தின்படி நீர் எங்களை விசாரிக்கிற தெய்வம் ஆண்டவரே. அப்பா, நாங்க எங்க எங்களை விசாரிக்கலன்னு சொல்லி நிறைய பேரை பாக்குறோம். ஆனா நீர் எங்களை விசாரிக்கிறபடியினால் இனி வரக்கூடிய நாட்கள்ல உம்மிடத்துல பேச, இதோ எங்க கவலைகளை எல்லாம் உம்மிடத்துல தெரியப்படுத்த எங்களை தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம் என்று சொல்லி அர்ப்பணிக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து பலப்படுத்துவீராக. உம்முடைய ஆணி வாய்ந்த கரம் ஒவ்வொருவரும் மீது ஆளுகை செய்யட்டும். துதி கன மகிமையில என் இயேசுவுக்கே என்று சொல்லி தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். தொடர்ந்து ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இனி வரக்கூடிய நாட்கள்ல தேவ சமூகத்துல நல்லா ஜெபம் பண்ணுங்க. உங்க கவலைகள் எல்லாம் அவரிடத்துல தெரியப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வாழச் செய்வார், பெருகச் செய்வார், சமாதானத்தை கொடுப்பார். எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.